இந்து தமிழ் திசை ஆனந்த ஜோதி வாசகர்களுக்கு பரம்பரை ஜோதிடர் பெருங்குளம் ராமகிருஷ்ணனின் அன்பின் வணக்கங்கள். 13 மார்ச் 2025 வியாழக்கிழமை முதல் 19 மார்ச் 2025 புதன்கிழமை வரையிலான இந்த காலகட்டத்திற்கான பொதுவான ராசி பலாபலன்களை பார்க்கலாம். அதற்கு முன்னாடி இந்த காலகட்டத்தில் இருக்கக்கூடிய பஞ்சாங்க விசேஷ தினங்களையும் கிரக நிலவரங்களையும் கிரக மாற்றங்களையும் நாம் பார்த்துடலாம். இந்த காலகட்டம் எடுத்துட்டோம்னா ரிஷபராசியில் குரு பகவான், மிதுன ராசியில் செவ்வாய், சிம்மராசியில் சந்திரன், கன்னியா ராசியில் கேது, கும்பராசியில் சூரியன் சனி, மீன ராசியில் புதன் சுக்கிரன் ரெண்டு பேருமே வக்ரநிலைமையில் மற்றும் ராகு என கிரகங்களுடைய சஞ்சாரமானது அமைந்திருக்கிறது. நாம் கொடுத்திருக்கக்கூடிய கிரகநிலையானது வாக்கிய பஞ்சாங்கத்தினை அடிப்படையாக கொண்டது. இனி உங்கள் ராசிக்கான இந்த காலகட்டத்திற்கான பொதுவான பலாபலன்களை பார்க்கலாம். மேஷராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டம் நம்ம எடுத்துட்டோம்னா பொருளாதாரத்தில் நல்ல ஒரு வளர்ச்சி, ஒரு முன்னேற்றம் எல்லாமே கிடைக்கும். ரத்தம் சம்பந்தமான உறவுகளுக்குள்ளிருந்து வந்த உறவு சிக்கல்கள் விலகும். வீடு, மண், மனை சார்ந்த யோகங்கள் எல்லாமே உங்களுக்கு கிடைக்கப் பெறுவீர்கள். குழந்தைகளுக்காக, குடும்பத்தினருக்காக ஒரு சுப விரய செலவுகள் இந்த காலகட்டத்தில் நடக்கும். உடல் ஆரோக்கியம் ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்கும். மனசுக்குள்ளே இருக்கக்கூடிய ஒரு கஷ்ட நிலை மாறி ஒரு சகஜமான சந்தோஷமான சூழல் என்பது நிலவும். தொழில் உத்தியோகத்தை பொறுத்த மட்டில் நீண்ட நெடும் காலமாக நீங்கள் எதை எதிர்பார்த்து காத்திருந்தீங்களோ அது உங்களுக்கு இந்த நேரத்தில் கண்டிப்பான முறையில் கிடைக்கும். பெண்களை பொறுத்த மட்டில் சுபவிரய செலவுகள் உண்டாகும். மாணக்கர்களுக்கு நல்ல ஒரு வளர்ச்சி, ஒரு முன்னேற்றம் ஏற்படும். அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு புதிய தொழில் வாய்ப்புகள், உத்தியோக வாய்ப்புகள் கிடைக்கப் பெறுவீர்கள். பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு லாப முன்னேற்றம் அதிகரிக்கும். கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சுபவிரய செலவுகள் உண்டாகும். தினசரி குலதெய்வ வழிபாடு செய்து வருவது உங்களுக்கு சிறந்த பரிகாரம். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் 1, 3, 6, 9. அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு. ரிஷபராசி அன்பர்களுக்கு ஜனனகால சந்திரனுக்கு கோச்சார சந்திர பகவான் கேந்திரத்தில் பயணம் பண்ணிட்டு இருக்கார். பல வகையிலும் நன்மைகள் உண்டாகும். முக்கியமாக 4ஆம் இடமும் தொழில் ஸ்தானமும் நமக்கு ரொம்ப ரொம்ப ஒரு பலமாக அமைஞ்சிருக்கு அப்படின்னு நாம் சொல்லலாம். சுணங்கி கிடந்த காரியங்கள்லாம் மீண்டும் வேறு. முக்கியமாக அந்த வீடு கட்டும் பணி அது ஒரு நல்ல ஒரு ஃபாஸ்ட்டாக இனிமேல் நமக்கு மூவ் ஆகும். அது மாதிரி அம்மாவினுடைய உடல்நிலை, உங்கள் தாயாரினுடைய உடல்நிலையில் ஒரு நல்ல ஒரு முன்னேற்றம் என்பது ஏற்படும். மனசுக்குள்ளே இருக்கக்கூடிய ஒரு பயம் நீங்கி ஒரு தெளிவு உண்டாகும். சுணங்கி கிடந்த காரியங்கள்லாம் மீண்டும் வேகம் பெறும். தொழில் உத்தியோகத்தை பொறுத்த மட்டில் நீங்கள் எதை நினச்சி நீங்கள் ஹார்ட் ஒர்க் பண்ணுறீங்களோ அது கண்டிப்பான முறையில் நடக்கும். அது மாதிரி ஒரு தொழில் விரிவாக்கம் அது ரொம்ப நல்லபடியாக நடக்கும். நியூ இன்வெஸ்டர்ஸ் கிடைப்பாங்க. வேலையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள், குழப்பங்கள் அனைத்துமே நீங்க பெறுவீர்கள். பொதுவாக இந்த நேரத்தை நம்ம எடுத்துட்டோம் அப்படின்னா மனசுக்குள்ளே இருக்கக்கூடிய குழப்பங்கள் அனைத்தும் விலகும்.
பெண்களுக்கு ரத்தம் சம்பந்தமான உறவுகளால் அனுகூலம் உண்டாகும். மாணக்கர்களுக்கு கல்வியில ஏற்றம் காணப்படும். கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சுணங்கி கிடந்த காரியங்கள் மீண்டும் வேகம் பெறும். ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பொருளாதாரத்தில் ஏற்றம் காணப்படும். மிருகசீரிஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தைரியம் தன்னம்பிக்கை ஏற்படும். தினசரி நரசிம்மர் வழிபாடு செய்து வருவது உங்களுக்கு சிறந்த பரிகாரம். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் 2, 3, 5, 6. அதிர்ஷ்டமான நிறம் பச்சை மற்றும் வெள்ளை. மிதுனராசி அன்பர்களுக்கு தைரியம் தன்னம்பிக்கையோட இந்த காலகட்டத்தை நீங்கள் எதிர்கொள்ள போறீங்க. தேவையான நேரத்தில் தேவையான உதவிகள் உங்களுக்கு கிடைக்கும். மனதில் இருக்கக்கூடிய வீண் பயம், கவலை, குழப்பம் ஆகியவை நீங்க பெறுவீர்கள். எல்லா வகையிலுமே மிகப்பெரிய முன்னேற்றங்கள் உங்களுக்கு வந்து சேரும். சின்ன சின்ன விஷயங்கள் கூட ரொம்ப அழகாக அற்புதமாக நடக்கும். திரிகோணம் பலமாக இருக்குது, கேந்திரம் பலமாக இருக்குது. ராசிநாதன் புத பகவான் வக்ரத்தில் இருந்தால் கூட உங்களுக்கு பாக்கியஸ்தானத்துக்கு எழுந்தருள போகிறார். இது எல்லாமே ஒரு பெரிய மாற்றத்தை உங்களுக்கு இந்த நேரத்தில் கொடுக்க போகுது. தொழில் உத்தியோகத்தை பொறுத்த மட்டில் ஒரு எதை எதிர்பார்த்து காத்திருந்து எல்லாம் நல்லதாக நடக்கும். உங்களுக்கு வந்து தொழிலில் வந்து ஒரு பெரிய ஒரு மாற்றங்கள் வரப்போகிறது. உபதொழில் ஒன்றினை உங்களால் கண்டிப்பாக அந்த நேரத்தில் ஆரம்பிக்க முடியும். வேலை பார்த்துக்கிட்டே உத்தியோகம் பார்த்துக்கிட்டே பார்ட் டைமில் தொழில் பண்ணுறவங்களுக்குலாம் இது ஒரு அற்புதமான ஒரு நேரம். சும்மா அந்த சர்வீஸ் செக்டாரில் இருக்கிறவங்களுக்குலாம் ரொம்பவே நல்லா இருக்குது. பெண்களுக்கு எடுத்துட்டோம்னா இந்த நேரத்தில் சுபவிரய செலவுகள் உண்டாகும். முயற்சிகள் அனைத்தும் பலிதமாகும். மாணக்கர்களுக்கு கல்வியில் ஒரு எழுச்சி, ஒரு நல்ல மாற்றம், முன்னேற்றம் ஏற்படும். மிருகசீரிஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வீடு மண் மனை சார்ந்த யோகங்கள் உண்டாகும். திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நண்பர்கள் உறவினர்களால் அனுகூலம் ஏற்படும். புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உடல் ஆரோக்கியம் சீரடையும். தினசரி கிராம தெய்வ வழிபாடு செய்து வருவது உங்களுக்கு சிறந்த பரிகாரம். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் 5, 6. அதிர்ஷ்டமான நிறம் பச்சை மற்றும் வெள்ளை. கர்க்கடக ராசி அன்பர்களுக்கு சொல்வாக்கு செல்வாக்கு அதிகரிக்கும். பொருளாதாரத்தில் வளர்ச்சி முன்னேற்றம் காணப்படும். வீடு மண் மனை சார்ந்த யோகங்கள் ஏற்படும். சுபவிரய செலவுகள் உண்டாகும். லாப முன்னேற்றம் அதிகரிக்கும். தொழில் உத்தியோகத்தை பொறுத்த மட்டில் புதிய வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கும். அதே வேளையில் தொழில் உத்தியோகத்தில் கடுமையான பணிச்சுமையும் காணப்படும். ஒரு நீண்ட நேரம் கண்விழிச்சு வேலை பார்க்கறது, சரியான நேரம் தூங்க முடியாது, சரியான நேரம் சாப்பிட முடியாது, இந்த மாதிரியான விஷயங்களும் இந்த நேரத்தில் நடக்கும். அதனால் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி பொறுமையாக நடந்துக்கோங்க. பெண்களுக்கு இந்த நேரம் நம்ம எடுத்துட்டோம் அப்படின்னா நமக்கு பாக்கியங்கள், யோகங்கள், அதிர்ஷ்டங்கள் வந்து சேரும். மாணக்கர்களுக்கு கல்வி சம்பந்தமான விஷயங்கள் அனுகூலமாக உங்களுக்கு நடக்கும். முக்கியமாக இந்த விளையாட்டுத்துறை மாணவர்களுக்கெல்லாம் இந்த நேரம் ரொம்பவே யோகமாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நண்பர்கள் உறவினர்களால் அனுகூலம் உண்டாகும். பூச நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு மனதில் இருக்கக்கூடிய வீண் பயம், குழப்பம் ஆகியவை விலகும். ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அதிர்ஷ்ட வாய்ப்புகள் கிடைக்கும். தினசரி சித்தர்கள் வழிபாடு செய்து வருவது உங்களுக்கு சிறந்த பரிகாரம். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் 3, 5, 6, 9. அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை மற்றும் சிவப்பு. சிம்மராசி அன்பர்களுக்கு ஜனனகால சந்திரனுக்கு கோச்சார சந்திரன் ராசியில சம்பந்தம், 2ஆம் இடத்துல சம்பந்தம், ராசிநாதன் 8ஆம் இடத்துக்கு மாறுறார். கொஞ்சம் கவனமாக நடந்துக்க வேண்டிய காலகட்டம். முக்கியமாக நண்பர்கள், உறவினர்கள், வாழ்க்கை துணை இவங்கள்ட்டெல்லாம் பேசும்போது வார்த்தை பிரயோகம்ங்கிறது ரொம்ப ரொம்ப கவனங்க. ரொம்ப முக்கியமாக நம்ம வந்து அதில் கவனமாக பார்த்துக்கணும். மனசில் எந்த ஒரு சின்ன சந்தேகம் வந்தாலும், யாராவது ஒரு விஷயம் சொன்னான்னா அப்படியே நம்பிடக்கூடாது. ஒரு சின்ன சந்தேகம் வந்தாலும் யாரை பற்றி சொல்ல அவள்கிட்டயே கேட்டு தெரிஞ்சுட்டு அதன் பிறகு நீங்கள் முடிவெடுக்கிறது நல்லது. குழந்தைகளுடைய உடல் ஆரோக்கியத்தில் ரொம்ப கவனமாக இருக்கணும். உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தில் ரொம்ப கவனமாக இருக்கணும். வண்டி வாகனங்கள் பயன்படுத்தும் போதெல்லாம் ரொம்ப எச்சரிக்கையாக பயன்படுத்துங்க. நியூ இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணும்போது இந்த நேரத்தில் ரொம்ப கவனமாக பார்த்து பண்ணுங்கள். சிம்ம ராசியோ சிம்ம லக்னமோ ரொம்ப கவனத்தோடு நடந்துக்க வேண்டிய ஒரு நேரம் இப்போ நமக்கு போயின்னு இருக்கு. பொதுவாக இந்த நேரம் எடுத்துட்டோம்னா பெண்களுக்கு முயற்சிகளில் இருக்கக்கூடிய தேக்க நிலை விலகும். மாணாக்கர்களுக்கு கல்வி சம்பந்தமான விஷயங்கள் அதிகமான கவனம், சிரத்தை என்பது அவசியம். மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தொழில் உத்தியோகத்தில் கடுமையான பணிச்சுமை காணப்படும். பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நியூ இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணும்போதோ இல்லை புது நண்பர்கள் வராங்கங்கும் போதோ அவங்கள்ட்டலாம் கொஞ்சம் கவனமாக நடந்துக்கிறது உங்களுக்கு நல்லது. உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு முயற்சிகளில் இருக்கக்கூடிய தேக்க நிலை விலகும். தினசரி விநாயகப் பெருமான் வழிபாடு செய்து வருவது உங்களுக்கு சிறந்த பரிகாரம். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் 1, 3, 9. அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள் மற்றும் சிவப்பு. கன்னியாராசி அன்பர்களுக்கு சுபவிரய செலவுகள் உண்டாகக்கூடிய ஒரு நேரம். பயணங்கள் திட்டமிட்டபடி உங்களுக்கு நடைபெறும். பல வகையிலும் இருந்து வந்த குழப்பங்கள், சிக்கல்கள் அனைத்தும் நீங்க பெறுவீர்கள். சின்ன சின்ன விஷயங்கள் கூட உங்களுக்கு ஒரு நல்ல மாற்றத்தை கொடுக்கலாம். நீண்ட நெடும் காலகட்டத்திற்கு பிறகு உங்களுக்கான ஒரு நல்ல அங்கீகாரம் இந்த நேரத்தில் நிச்சயமான முறையில் கிடைக்கும். கொடுத்த வாக்கினை காப்பாற்ற முடியும். வீடு, மண், மனை சார்ந்த யோகங்கள் கிடைக்கப் பெறுவீர்கள். பிரிந்திருந்த குடும்பம் மீண்டும் ஒன்று சேரும். ஏதோ ஒரு காரணத்தினால வேலை நிமித்தமோ தொழில் நிமித்தமோ வெளியூர் வெளிநாட்டில் இருப்பீங்க. மீண்டும் குடும்பத்தோடு சேர்வதற்கான ஒரு நல்ல ஒரு நேரம் வந்திருக்கு. புதிய தொழில் ஆரம்பிக்கலாம், ரொம்பவே சிறப்பாக இருக்கும். அரசாங்க அனுகூலம் கிடைக்கப் பெறுவீர்கள். மனசுக்குள்ளே இருக்கக்கூடிய வீண் பயம், குழப்பம் ஆகியவை விலகும். பொதுவாக பெண்களுக்கு இந்த நேரம் எடுத்துட்டோம்னா சுணங்கி கிடந்த காரியங்கள், முடங்கி கிடந்த காரியங்கள் மீண்டும் வேகம் பெறும். மாணக்கர்களுக்கு கல்வியில் ஒரு பெரிய மாற்றங்கள் வரப்போகிறது. எதிர்பார்த்து காத்திருந்திருப்பீங்க, நிச்சயமாக நல்லதே நடக்கும். உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு முயற்சிகளில் இருக்கக்கூடிய தேக்க நிலை விலகும். ஹஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பொருளாதாரத்தில் ஒரு வளர்ச்சி, ஒரு முன்னேற்றம் காணப்படும். சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தைரியம், தன்னம்பிக்கை ஏற்படும். தினசரி குலதெய்வ வழிபாடு செய்து வருவது உங்களுக்கு சிறந்த பரிகாரம். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் 2, 5. அதிர்ஷ்டமான நிறம் நீலம் மற்றும் பச்சை.
துளாராசி அன்பர்களுக்கு 5ஆம் இடம் பலமாக இருக்குது, 6ஆம் இடம் பலமாக இருக்குது, 12ஆம் இடம் பலமாக இருக்குது. எல்லா காரியங்களும் அனுகூலமாக நடக்க போகிறது. முக்கியமாக இந்த வீடு மண்மனை யோகங்கள் உங்களுக்கு கிடைக்க போகிறது. அது மாதிரி தொழில் உத்தியோகத்தில் ஒரு பெரிய ஏற்றம் வரப்போகிறது. நீண்ட நாட்களாக தொழில் உத்தியோகத்தில் நீங்கள் எதை எதிர்பார்த்து காத்திருந்திருக்கீங்களோ அது உங்களுக்கு கண்டிப்பான முறையில் நடக்கும். ரத்தம் சம்பந்தமான உறவுகளுக்குள் இருந்து வந்த உறவு சிக்கல்கள் விலகப் பெறுவீர்கள். மனசுக்குள்ளே ஒரு நிம்மதி, சந்தோஷம் இது எல்லாமே உங்களுக்கு கிடைக்கும். பொதுவாக இன்றைய நாள், பொதுவாக இந்த காலகட்டம் நம்ம எடுத்துட்டோம் அப்படின்னா பெண்களுக்கு பொருளாதாரத்தில் நல்ல ஒரு வளர்ச்சி காணப்படும். மாணக்கர்களுக்கு கல்வியில் ஒரு நல்ல ஒரு ஏற்றம் ஏற்படும். சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வீடு மண்மனை வாய்ப்புகள் யோகம் உண்டாகும். சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு குழந்தைகளால் அனுகூலம் கிடைக்கும். விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உறவுகளுக்குள் இருந்து வந்த உறவு சிக்கல்கள் நீங்க பெறுவீர்கள். தினசரி முருகப்பெருமான் வழிபாடு செய்து வருவது உங்களுக்கு சிறந்த பரிகாரம். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் 3, 5, 6. அதிர்ஷ்டமான நிறம் பச்சை மற்றும் வெள்ளை. விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இந்த நேரம் நம்ம எடுத்துட்டோம்னா நம்முடைய ராசிக்கு கேந்திரங்கள் எல்லாமே ரொம்ப ரொம்ப பலமாக அற்புதமாக அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். ராசி ரொம்ப அனுகூலமாக இருக்குது. அப்போது நம்முடைய செல்ஃப் கான்ஃபிடென்ட், ஒரு விஷயத்தை எடுத்துட்டோம்னா அந்த விஷயத்தை நம்மளால் செஞ்சு முடிக்க முடியும். பேசிக்காகவே விருச்சிக ராசி ரொம்ப செல்ஃப் கான்ஃபிடென்ட் இருக்கிறவங்க. பட் இந்த நேரம் இன்னும் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குது. அப்போ நம்ம எடுத்துக்கொண்ட காரியங்கள் எல்லாமே நல்லபடியாக நடந்து முடியும். தொழில் உத்தியோகத்தை பொறுத்த மட்டில் தொழில் சார்ந்து உத்தியோகம் சார்ந்து எதெல்லாம் நமக்கு ஒரு லேட்டாக இருந்ததோ அது எல்லாமே சூப்பராக கிடைக்க போகிறது. பெண்களை பொறுத்த மட்டில் வீடு மண்மனை யோகங்கள் அமையும். மாணக்கர்களுக்கு கல்வியில் ஒரு பெரிய மாற்றங்கள் வரப்போகிறது. விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நண்பர்கள் உறவினர்களால் அனுகூலம் காணப்படும். அனுஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சின்ன சின்ன விஷயங்களில் இருக்கக்கூடிய சிக்கல்கள் கூட விலகும். கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு யோக பலன்கள் உண்டாகும். தினசரி நவக்கிரகங்கள் வழிபாடு செய்து வருவது உங்களுக்கு சிறந்த பரிகாரம். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் 2, 3, 9. அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள் மற்றும் சிவப்பு. தனுர் ராசி அன்பர்களுக்கு திரிகோணம் ரொம்ப பலமாக அமைஞ்சிருக்கு. திரிகோணாதிபதி செவ்வாய் நமக்கு ராசியை பார்க்குறார். திரிகோணத்தில் 9ஆம் இடத்துல அதனுடைய அதிபதி சூரியனுடைய பார்வை விழுறது. கோச்சார சந்திரன் அமர்ந்திருக்கார். இதை விட அது அற்புதமான ஒரு நேரம் நமக்கு வராது. பல வகையிலும் இருக்கக்கூடிய குழப்பங்கள் சிக்கல்கள் அனைத்தும் நீங்க பெறுவீர்கள். எல்லா காரியங்களும் உங்கள் மனசுக்கு ஏற்ற மாதிரி நல்லபடியாக நடக்கும். சின்ன சின்ன விஷயங்கள் கூட ரொம்ப ஒரு அற்புதமாக உங்களுக்கு நடக்க போகிறது.
பொருளாதாரத்தில் நல்ல ஒரு ஏற்றம், ஒரு முன்னேற்றம் காணப்படும். மனசுக்குள்ளே இருக்கக்கூடிய குழப்பங்கள் அனைத்துமே விலகும். தொழில் சார்ந்து, உத்தியோகம் சார்ந்து ஒரு இனோவேட்டிவான ஐடியாஸ் புகுத்துவீங்க. தொழிலில் நல்ல ஒரு சிறப்பான ஒரு நிலைமை உங்களால் இந்த நேரத்தில் அடைய முடியும். பெண்களுக்கு எடுத்துட்டோம் அப்படின்னா தைரியம், தன்னம்பிக்கை அதிகரிக்கும். மாணக்கர்களுக்கு கல்வி சம்பந்தமான தடைகள் அனைத்துமே விலகும். மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு முயற்சிகள் அனைத்தும் பலிதமாகும். தொழில் உத்தியோகம் சிறப்பாக இருக்கும். பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ரத்தம் சம்பந்தமான உறவுகளால் அனுகூலம். உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு மனசுக்குள்ளே இருக்கக்கூடிய சஞ்சல நிலை விலகும். தினசரி பைரவர் வழிபாடு செய்து வருவது உங்களுக்கு சிறந்த பரிகாரம். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் 3, 5, 6. அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு மற்றும் மஞ்சள். மாரராசி அன்பர்களுக்கு சந்திராஷ்டமத்தில் தொடங்குறது. ஒரு வாக்கு கொடுக்குறீங்கன்னா உங்களால் முடிஞ்சதுன்னா மட்டும் வாக்கு கொடுங்க, யாருக்கும் ராங் ஹோப் கொடுக்காதீங்க. எந்த விஷயத்தையும் யோசித்து செய்யறது நல்லது. தொழில் உத்தியோகத்திலலாம் கடுமையான பணிச்சுமை இருக்கும். இருந்தாலும் பொறுமையாக, கவனமாக, நிதானமாக எந்த ஒரு விஷயத்தையும் பார்த்து பண்ணுங்க. மகரத்தானோடு வழக்கிடல் என்பது சித்தர்களுடைய வாக்கு. மகராசிக்காரோட யாரும் பேசி ஜெயிக்க முடியாது. பாயிண்ட் பாயிண்ட்டாக பேசுவா. 2018வது வருஷம் ஆகஸ்ட் மாதம் 15ஆம் தேதி காலையில் 10 மணிக்கு நீ ஏன் அப்படி சொன்ன அப்படின்னு கேட்குறது மகராசியாக இருக்கும், மகர லக்னமாக இருக்கும். அப்போது ரொம்ப கவனமாக இந்த நேரத்தில் வார்த்தைகள் ரொம்ப கவனமாக பயன்படுத்துங்க. அதை மாதிரி தொழில் உத்தியோகத்தை பொறுத்த மட்டும் மிக கடுமையான பணிச்சுமை இருக்கும். ஒரே நேரத்தில் பல விதமான வேலை வரலாம். டென்ஷன் ஆகாதீங்க. தயவு செய்து எல்லா விஷயமும் கொஞ்சம் கூலாக ஹேண்டில் பண்ணுங்கள். ஆமாம், பெண்களை பொறுத்த மட்டில் ஆடை ஆபரண சேர்க்கைகள் ஏற்படும். மாணக்கர்களை பொறுத்த மட்டில் கல்வி சம்பந்தமான விஷயங்களில் அதிகமான கவனம், சிரத்தை, முயற்சி என்பது அவசியம். தினசரி வாராகி தேவி வழிபாடு செய்து வருவது உங்களுக்கு சிறந்த பரிகாரம். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் 3, 5, 6. அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை மற்றும் நீலம். கும்பராசி அன்பர்களுக்கு மனசுக்குள்ளே இருக்கக்கூடிய கஷ்ட நிலை விலகும். ரொம்ப அற்புதமாக இருக்குது இந்த நேரம். நண்பர்கள், உறவினர்கள், வாழ்க்கை துணையால் அனுகூலங்கள் உண்டாகும். பொருளாதாரத்தில் ஒரு வளர்ச்சி, ஒரு முன்னேற்றம் ஏற்படும். நீண்ட நெடும் காலகட்டத்திற்கு பிறகு உங்களுக்கான ஒரு பெரிய அங்கீகாரம் கிடைக்கப் பெறுவீர்கள். மனசுக்குள்ளே இருக்கக்கூடிய சஞ்சல நிலை விலகும். தொழில் சார்ந்து, உத்தியோகம் சார்ந்து புதிய மாற்றங்களை நீங்கள் இந்த நேரத்தில் பெறப்போகிறீர்கள். கடன் சம்பந்தமான நெருக்கடி விலகும். பெண்களுக்கு எடுத்துனோம்னா அந்த நேரத்தில் பொருளாதாரத்தில் நல்ல ஒரு வளர்ச்சி, ஒரு முன்னேற்றம் காணப்படும். மாணக்கர்களுக்கு கல்வியில் ஒரு புதிய எழுச்சி, ஒரு புதிய மாற்றங்களை நீங்கள் சந்திக்கலாம். அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு குழந்தைகளால் அனுகூலம் உண்டாகும். சதயம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு மனதில் இருக்கக்கூடிய வீண் பயம், குழப்பம் ஆகியவை விலகும். பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு புதிய மாற்றங்கள் உறுதி. தினசரி முன்னோர்கள் வழிபாடு செய்து வருவது உங்களுக்கு சிறந்த பரிகாரம். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் 2, 5, 6. அதிர்ஷ்டமான நிறம் பச்சை.
மீனராசி அன்பர்களுக்கு ஜனனகால சந்திரனுக்கு கோச்சார சந்திர பகவான் ஷஷ்டாஷ்டகத்தில் பயணம் பண்ணுறார். எந்த ஒரு விஷயத்தையுமே கவனமாக எச்சரிக்கையாக பார்த்து செய்யறது நல்லது. முயற்சிகளில் ஈடுபடும் போதெல்லாம் முன் திட்டமிடல் ரொம்ப ரொம்ப அவசியம். பல வழிகளிலும் இருக்கக்கூடிய குழப்பங்கள் சிக்கல்கள் அனைத்தும் நீங்க பெறுவீர்கள். மனசுக்குள்ளே இருந்து வந்த சஞ்சல நிலை அனைத்துமே விலகும். புதிய மாற்றங்கள் உங்களுக்கு வந்து சேரும். வீடு மண்மனை சார்ந்த யோகங்கள் உண்டாகும். தொழில் உத்தியோகத்தை பொறுத்த மட்டில் இதுவரைக்கும் இல்லாத அளவுக்கு மிகப்பெரிய வளர்ச்சியை நீங்கள் பெறப்போகிறீர்கள். ரொம்ப நல்லா இருக்கு. வெளிநாடெல்லாம் ட்ரை பண்ணேன்னு நேரத்தில் கண்டிப்பாக கிடைக்கும். விசா சம்பந்தமான பிரச்சனைகள்லாம் சரியாகும். பொதுவாக இந்த நேரம் நம்ம எடுத்துட்டோம்னா பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு புதிய மாற்றங்கள் உறுதி. உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கடன் சம்பந்தமான பிரச்சனைகள் விலகும். ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு மனதில் இருக்கக்கூடிய வீண் பயம் கவலை நீங்க பெறுவீர்கள். தினசரி பெருமாள் வழிபாடு செய்து வருவது உங்களுக்கு சிறந்த பரிகாரம். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் 2, 3. அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை மற்றும் மஞ்சள். உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தினருக்கும் இறைவன் நீண்ட ஆயுளையும் நல்ல ஆரோக்கியத்தையும் வழங்கட்டும் என இறைவனிடம் நான் வேண்டுகிறேன், பிரார்த்திக்கிறேன், ஆசீர்வதிக்கிறேன். மீண்டும் நாம் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது பரம்பரை ஜோதிடர் பெருங்குளம் ராமகிருஷ்ணன். நன்றி, வணக்கம்.